أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا لله الدين الخالص. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் உண்ணுகின்ற உணவு முதல் கொண்டு பலவற்றிலும் தூய்மை என்பது மறைந்து கலப்படம் என்பது இணைந்திருக்கிறது. சுத்தமான பரிசுத்தமான உணவை பார்ப்பது அரிதான ஒரு விஷயமாக இருக்கிறது. காய்கறியாக இருந்தாலும் சரி, அல்லது தாகம் தணிக்க நீர் அருந்துவதாக இருந்தாலும் சரி, அந்த தண்ணீர் முதல் கொண்டு சுவாசிக்கின்ற காற்று வரைக்கும் மாசு படர்ந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் நாம் விரும்புகிறோம் நல்ல ஆரோக்கியம் தரக்கூடிய சுத்தமான காய்கறிகளை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறோம். சுத்தமான தண்ணீரை நாம் குடிக்கணும், காசு கொடுத்து வாங்கினாலும் பரவாயில்லை, அது நம்முடைய உடலுக்கு ஆரோக்கியத்தை தரணும், நோய் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி பேணுதலாக இருக்கிறோம். காற்று அதுவும் இன்று விலை பேசி விற்பதற்கு உலகம் தயாராக இருக்கிறது. இவ்வளவு நேரம் நீங்கள் சுத்தமான காற்றை சுவாசிக்க வேண்டுமா, இவ்வளவு காசை கொடுங்க அப்படின்னு சொல்லி அதற்கான இடம் சென்னையிலேயே இருக்குது. ஆக அன்பானவர்களே, பரிசுத்தம் என்பது மிக தூரமாகி கலப்படம் மாசு என்பது மிக நெருக்கமாகி வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் உள்ளம் தொடர்பான விஷயங்களில் நம்முடைய நிலை எப்படி இருக்கிறது? அது பரிசுத்த தன்மையோடு இருக்கிறதா, அங்கேயும் மாசு படிந்திருக்கிறதா என்பதை நாம் யோசிக்கணும்.
குடும்பத்தில் இருப்பவர்கள், சமூகத்தில் இருப்பவர்கள், அரசியல் தொடர்பாளர்கள், யாரை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். ஒருவருக்கு முன்னால் பேசுகின்ற பேச்சு அவர் அங்கிருந்து கடந்து விட்ட பின்பு அதே நிலையில் தொடருவது இல்லை. முன்னால் ஒரு பேச்சு, பின்னால் ஒரு பேச்சு. பெரும்பாலான மனிதர்கள் இரட்டை வாழ்க்கை வாழக்கூடிய மனிதர்கள் இன்று பெருகி இருக்கின்ற காலம் இது. இரட்டை நாக்கு என்று கூட சொல்லலாம். அன்பானவர்களே, அந்த பரிசுத்தமான உள்ளம் என்பது நமக்கும் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட வேண்டும். காரணம், நம்மிடத்தில் யார் பேசினாலும் நல்ல விதமாக பேசணும், உண்மையை பேசணும், நாம் நல்லா இருப்பதற்கு அவருடைய பேச்சுக்கள் காரணமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படக்கூடிய நாம் மற்றவர்களிடத்தில் பேசுகின்ற போதும் நல்லதை பேசணும், அவருக்கு பலன் தரக்கூடிய நல்ல விஷயங்களை பேசணும், அவர்களை சீர்படுத்தக்கூடிய விஷயங்களை பேசணும் அப்படிங்கிற ஆசை நம்முடைய உள்ளத்தில் இருக்கணும். ஏன்னா பரிசுத்தமான உள்ளத்தை அல்லாஹு தஆலா நேசிக்கிறார். உள்ளத்தை மட்டுமல்ல, நம்முடைய எண்ணங்கள், செயல்பாடுகள் பரிசுத்தமானதாக இருந்தால் அதை அல்லாஹு தாலா நேசிக்கிறார். அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்லுவான், அலா லில்லாஹி தீனுல் ஹாலிஸ், பரிசுத்தமான பக்தியே அல்லாஹ்விற்கு சொந்தம் என்பதாக அல்லாஹு தாலா சொல்றான். பரிசுத்தமான பக்தி, பேசினாலும் அல்லாஹ்விற்காக வேண்டி பேசுவது, எதை செய்தாலும் அல்லாஹ்விற்காக வேண்டி செய்வது, தொழுதாலும் தான தர்மம் செய்தாலும் இன்னும் பல அமல்கள் மனிதன் கண் விழித்து கண் மூடி தூங்கும் வரைக்கும் எந்த காரியம் நடந்தாலும் அது அல்லாஹ்விற்காக வேண்டி என்கிற அந்த பரிசுத்த தன்மை அதில் இருந்தால் அல்லாஹ் சொல்றான் அது அல்லாஹ்விற்கு சொந்தம். அப்படின்னா அதுதான் அல்லாஹ்விடத்தில் உரிய அந்தஸ்தை பெற்றுத்தரும், அதுதான் அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரத்தை பெற்றுத்தரும். அல்லாஹ் இன்னொரு இடத்தில் சொல்லுவான், முஹ்லிஸீன லஹுத்தீன், மக்கள் பரிசுத்தமான பக்தியாளர்களாக இருப்பதற்காக வேண்டி உத்தரவு இடப்பட்டிருக்கிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அன்பானவர்கள், அதனால நம்முடைய உள்ளத்தை நாம் என்ன செய்யணும்? பரிசுத்தப்படுத்தணும். சுத்தமான உணவு, சுத்தமான காற்று, சுத்தமான நீர், சுத்தமான காய்கறிகள், சுத்தமான மனிதர்கள் நம்மை சுற்றி இருக்கணும், நம்மோடு இணையணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படக்கூடிய நாம முதல்ல என்ன செய்யணும்? சுய பரிசோதனை செய்து கொள்வது அவசியம்.
ஏன்னா எண்ணங்கள் சுத்தமில்லாமல் நீ தொழுதாலும், குர்ஆன் ஓதினாலும், கல்வியை கற்றாலும், கல்வியை கற்பித்தாலும் எதுவுக்குமே மதிப்பு என்பது அல்லாஹ்விடத்தில் இருக்காது. முஸ்லிம் ஷரீஃபில் ஒரு ஹதீஸ் வரும். கியாமத்து நாளில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு மனிதனை அழைப்பான். அவன் யார் தெரியுமா? அல்லாஹ்வுடைய பாதையில் போரிட்டு தன்னுடைய உயிரை தியாகம் செய்த ஒரு மனிதர், ஷஹீதான ஒரு மனிதர். அவரை அல்லாஹுக்கு முன்னால் நிறுத்தப்படும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த மனிதனுக்கு என்னென்ன அருட்கொடைகளை எல்லாம் கொடுத்தானோ எல்லா அருட்கொடைகளையும் ஞாபகப்படுத்துவான். அல்லாஹ் சொல்லுவான், என்னென்ன அருட்கொடைகளை உனக்கு தந்தனா இல்லையா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லுவான். அந்த மனிதன் சொல்லுவான், ஆமாம், எனக்கு எல்லாவற்றையும் நீ தந்திருக்கிற. அல்லாஹ் கேட்பான், இதை வச்சு நீ என்ன செஞ்சேன்னு கேட்பான். அந்த மனிதன் சொல்லுவான், யா அல்லாஹ், உனக்காக வேண்டி, உன்னுடைய தீனுக்காக வேண்டி நான் சண்டையிட்டு என்னுடைய உயிரையே தியாகம் செய்திருக்கிறேன் என்று அந்த மனிதன் சொல்லுவான். அல்லாஹ் சொல்லுவான், நீ பொய் சொல்ற, நீ பொய் சொல்ற. மனிதர்கள் உன்னை வீரன் என்று சொல்வதற்காக வேண்டி நீ யுத்தம் செய்தாய். மக்கள் உன்னை வீரன் என்று சொல்லிவிட்டார்கள். நீ எதை விரும்பினியோ அது துன்யாவில் கிடைச்சிருச்சு. அவனுக்கு உண்டான தீர்ப்போ அங்கே வாசிக்கப்படும். முகம் குப்பர இழுத்து செல்லப்பட்டு நரகத்தில் வீசப்படுவான் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஷஹீத் என்பது சாதாரணமான அந்தஸ்தான். அந்த எண்ணங்கள் சரியில்லை என்று சொன்னால் ஷஹீதானாலும் எந்த ஒரு மதிப்பையும் அங்கே பெற முடியாது என்கிற உண்மையை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டுவிடும் கடனை தவிர என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இவ்வளவு உயரிய அந்தஸ்து ஷஹீதுகளுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுக்கிறார். ஆனால் எண்ணங்கள் அங்கே சுத்தமாக இருக்க வேண்டும். எண்ணத்தில் பழுது ஏற்பட்டால் அந்த அடியான் பாழும் நரகத்தில் வீழ்வான் என்பதை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்றாங்க. இரண்டாவது, ஒரு மனிதன் அல்லாஹ்விற்கு முன்னால் நிறுத்தப்படுவான். அவன் மார்க்க கல்வியை கற்றவனாக இருப்பான், மார்க்க கல்வியை கற்றுக் கொடுத்தவனாக இருப்பான், குர்ஆனை அழகான முறையிலே ஓத தெரிந்தவனாக இருப்பான். அல்லாஹ் அந்த அடியானுக்கு தான் கொடுத்த நிஅமத்துகளை அருட்கொடைகளை ஞாபகப்படுத்துவான், சொல்லி காட்டுவான்.
அப்படி சொல்லும்போது அந்த அடியான் சொல்லுவான், யா அல்லாஹ், நீ எல்லா நிஅமத்தையும் எனக்கு தந்திருக்கிற என்பதை ஒப்புக்கொள்வான். இந்த நிஅமத்துகளை அற்கொடைகளை இவ்வளவு தந்தேன்னு நீ என்ன செஞ்சேன்னு அல்லாஹ் கேட்பான். அந்த அடியான் சொல்லுவான், யா அல்லாஹ், உன்னுடைய திருப்திக்காக வேண்டி, உன்னுடைய திருப்திக்காக வேண்டி நான் மார்க்கத்தை கல்வியை கற்றேன், பிறருக்கு கற்றுக் கொடுத்தேன், குர்ஆனையும் நான் ஓதனேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அல்லாஹ் சொல்லுவான், நீ போய் சொல்ற, மக்களெல்லாம் உன்னை காரி இன்னும் ஆலிம் அறிஞன் என்று சொல்வதற்காக வேண்டி நீ இப்படி காரியத்தை செஞ்ச என்று அல்லாஹ் சொல்லுவான். அவனுக்கான தீர்ப்போ அங்கே படிக்கப்படும். முகம் குப்புற இழுக்கப்பட்டு இழுத்து செல்லப்பட்டு நரகத்தில் வீசப்படுவான் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கல்வி எவ்வளவு மகத்தானது, கல்வி எவ்வளவு மகத்தானது. எல்லோருக்கும் அது கிடைக்கிறதா? அல்லாஹ் யாருக்கு உயரிய அந்தஸ்தை ஈடற்றத்தை நாடுகிறானோ அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கல்வியை கொடுக்கிறான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுக்கு கல்வி ஞானத்தை கொடுக்கிறான். அந்த கல்வி ஞானத்தை பெற்றவர்கள் இறைவனுடைய திருப்தியை நாடி செயல்படலை அப்படின்னு சொன்னா, குர்ஆனையே நீ ஓதினாலும் சரி, ஒரு எழுத்துக்கு 10 நன்மை, ஒரு எழுத்துக்கு 10 நன்மையை வாரி வழங்கக்கூடிய குர்ஆனுடைய வசனங்கள் எந்த பலனும் தராது. எப்போது உள்ள சரியில்லை, எண்ணங்கள் சரியில்லை அப்படின்னு சொன்னார். அன்பானவர்களை, நாம யோசித்து பார்க்கணும். அந்த அடியானை அல்லாஹு தாலா நரகத்தில் தள்ளிவிடுவான். மூன்றாவது ஒரு மனிதர் அல்லாஹ்விற்கு முன்னால் நிறுத்தப்படுவார். அவர் பெரும் செல்வந்தன். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த அடியானுக்கு கொடுத்த நிஅமத்துகளை அற்கொடைகளை சொல்லுவான். அந்த அடியான் அதை அப்படியே ஏற்றுக்கொள்வான், எதையும் மறுக்க முடியாது. இதையெல்லாம் நீ எனக்கு தந்த அப்படின்னு சொல்லி அந்த மனிதன் ஒப்புக்கொண்ட போது அல்லாஹ் கேட்பான், இவ்வளவு அற்கொடைகளை செல்வங்களை செழிப்பாக நான் கொடுத்தேனே, நீ என்ன செஞ்சேன்னு கேட்பான். அவன் சொல்லுவான், யா அல்லாஹ், உன்னுடைய திருப்திக்காக வேண்டி நான் மற்றவர்களுக்கு கொடுத்தேன், நான் தான தர்மம் செய்தேன், நீ விரும்பிய வழியிலெல்லாம் நான் அதை செலவு செய்தேன் என்று அந்த அடியான் சொல்லுவார். ஒரு மனிதன் எப்படி செலவு செய்யணும் அப்படின்னு சொல்லி நீ ஆசைப்படுவியோ அப்படியெல்லாம் நான் செலவு செஞ்சேன் அப்படின்னு சொல்லி அந்த அடியான் சொல்லும்போது அல்லாஹ் சொல்லுவான், நீ போய் சொல்ற. மனிதர்கள் உன்னை செல்வந்தன் என்று சொல்வதற்காக வேண்டி நீ அப்படி காரியம் செஞ்ச, மக்கள் அதை சொல்லிட்டாங்க. மக்கள் உன்னை செல்வந்தன், கொடைவள்ளல், தாராள பிறப்பு அப்படின்லாம் சொல்லியாச்சு.
அது எதை நீ விரும்பினாயோ அது கிடைத்து விட்டது. அவனுக்கான தீர்ப்பு வாசிக்கப்படும். அந்த அடியானும் முகம் குப்புற இழுத்து செல்லப்பட்டு நரகத்தில் வீசப்படுவான் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இந்த மூன்று மனிதர்களுடைய நிகழ்வை நாம் யோசித்து பார்க்கணும். ஷஹீத், கல்வி கற்ற ஆலிம், செல்வந்தன், மூன்று பேரும் உலகத்தில் வாழும் காலத்தில் நல்ல அமல்களை செய்தார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்காக போரிடுவது பெரும் பாக்கியம், அதை செய்தார்கள். குர்ஆனை ஓதுவதும் மார்க்க கல்வியை கற்பதும் கற்பிப்பதும் அது பெரும் பாக்கியம், அதை செய்தார்கள். எளியவர்களுக்கும் நலிந்தவர்களுக்கும் தேவை உடையவர்களுக்கும் தாராளமாக செல்வங்களை கொடுப்பது பெரும் பாக்கியம், அதை செய்தார்கள். ஆனால் மூணு பேரிடத்திலும் நல்ல எண்ணம், பரிசுத்தமான அந்த தன்மை இல்லாததனால அவர்கள் சொர்க்கம் செல்லாமல் நரகம் சென்றார்கள் என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்றாங்க. முஸ்லீம் அப்படிங்கிற கிதாபில் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு. நல்ல எண்ணங்கள் அது ரொம்ப முக்கியமானது. அல்லாஹ் தஆலா அதை பார்க்குறான். நாம் ஒரு காரியத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறோம் நல்ல எண்ணத்தோட. அந்த காரியத்தை செய்ய முடியலை அப்படின்னு சொன்னாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கும் நன்மையை தருபவனாக இருக்கிறான் என்று சொல்லும் மார்க்கம் இஸ்லாம். காரியத்தை செய்யணும்னு ஆசைப்பட்டோம், செய்ய முடியல, இருந்தாலும் அந்த எண்ணத்திற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு நன்மையை தருவான். தஹஜ்ஜத் தொழணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் ஆசைப்படுறான், ஆனால் தூங்கிட்டான். அல்லாஹ் என்ன செய்வான்? அதற்காக நன்மையை அந்த மனிதனுக்கு பதிவு செய்வான். சுஃபியானி சஹரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவரிடத்தில் ஒரு மனிதர் வந்தார். வந்தவர் சொன்னாரு, நான் இந்த வருஷம் ஹஜ்ஜை செய்யலாம் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ முயற்சி செஞ்சேன், நானும் எவ்வளவோ முயற்சி செஞ்சேன், ஆனால் ஹஜ்ஜு செய்யக்கூடிய அந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலையோடு தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்திய நேரம் இமாம் சுஃபியானி சௌரி ரஹ்மத்துல்லா அலைஹி அவங்க சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய கிருபையினால நான் 40 முறை ஹஜ்ஜு செஞ்சிருக்கிறேன். நான் என்னுடைய ஹஜ்ஜின் நன்மை அனைத்தையும் நான் உனக்கு தந்து விடுகிறேன். நீ இப்பொழுது என்னால் ஹஜ்ஜு செய்ய முடியவில்லையே என்று ஏங்கினாயே, ஒரு ஏக்கம், கவலைப்பட்டியா இல்லையா, அதனுடைய நன்மையை எனக்கு தருவாயா என்று கேட்டார்கள். அந்த நல்ல எண்ணங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் மதிப்பு இருக்கிறது, ரொம்ப உயர்வானது என்று அறிந்தவர்கள் அறிஞர் பெருமக்கள்.
அதனால தான் நாம் என்ன செய்யணும்? நாம் அதிகமாக தொழணும், தான தர்மம் செய்யணும், நாம ஹஜ்ஜு செய்யணும், நாமளும் அதிகமாக உம்ரா செய்யணும், நாமளும் குர்ஆனை ஓதணும், மற்றவர்களுக்கு மார்க்க விஷயத்தை சொல்லிக் கொடுக்கணும், கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிற ஆசை, அந்த எண்ணங்கள் நம்முடைய உள்ளத்தில் எப்பொழுதுமே இருக்கணும். இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அவருடைய பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு இரும்பு கொல்லன், அவன் மரணமடைந்தான். அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய சீடர்ல ஒரு மனிதர் கனவு ஒன்று கண்டார். அந்த கனவுல அந்த கொல்லன் சொர்க்கத்தில் இருக்கிறார், மகிழ்ச்சியாக இருக்கிறார் என்பது மட்டுமல்ல, அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு எந்த உயரிய அந்தஸ்தை அல்லாஹ் வழங்கினானோ அதே அந்தஸ்தில் இரும்பு கொல்லனும் இருக்கிறார். ரொம்ப ஆச்சரியம் இவருக்கு. அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பெரிய கல்விமான், அதிகமாக வணக்க வழிபாடுகள் செய்யக்கூடியவர்கள், மார்க்கத்தை ஆன்மீகத்தை மக்களுக்கு எடுத்து சொன்ன ஒரு பெருமகனார். அவருடைய அந்தஸ்துக்கு நிகராக ஒரு கொல்லன் சரிசமமாக நிகராக நிற்கிறானே அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்ட அவர்கள் பொழுது விடிந்ததும் அவருடைய வீட்டிற்கு சென்று அவர் தொடர்பாக விசாரிக்கிறார். அப்ப அந்த வீட்டில் கிடைத்த செய்தி, இவர் கொல்லன் வேலை செய்கிறார். இவர் வேலை பார்த்து கொண்டே வருகின்ற போது இரும்பு அடிப்பதற்காக வேண்டி சுத்தியலை ஓங்கும் தருணத்தில் பாங்கின் சப்தம் காதில் விழுந்தால், அடிப்பதற்கு சுத்தியலை ஓங்கிட்டார், பாங்கின் சப்தம் காதில் விழுந்த உடனே அப்படியே சுத்தியலை அவர் வைத்து விட்டு தொழுகைக்காக வேண்டி சென்று விடுவார். தொழுகை தான் முக்கியம் அப்படின்னு வாழ்ந்தவர். இரவு நேரத்தில் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தொழுவதை பார்க்கும் போதெல்லாம், என்னுடைய குடும்பத்திற்காக இவ்வளவு சிரமத்தோடு உழைக்கின்ற நிலை மட்டும் எனக்கு இல்லையானால், இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய நிலை மட்டும் எனக்கு இல்லையானால், நானும் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களைப் போல இரவெல்லாம் தொழுவேனே என்று தன்னுடைய ஆதங்கத்தை அவர் வெளிப்படுத்துவார். இந்த செய்தியை அவருடைய வீட்டில் உள்ளவர்கள் சொல்றார். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கிருபையாளன். நாமெல்லாம் முகத்தை பார்த்து மனிதனை கொஞ்சம் எடை போட தெரியும் சிலருக்கு. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அகத்தையும் தெளிவாக அறிந்தவன். எதை நினைக்கிறான் என்பதை அல்லாஹ் அறிந்து அவனுடைய எண்ணங்களுக்கு ஏற்ப உயரிய அந்தஸ்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுக்கிறார். அதனால் நம்முடைய உள்ளத்தை பரிசுத்தமாக நாம் ஆக்கி கொண்டால், நல்லது செய்யறதுக்கும் நாம் ஆசைப்பட்டா இன்ஷா அல்லாஹ் அதற்கான பலனை வல்ல ரஹ்மான் தாராளமாக வழங்குவான். ஒரு பெரிய செல்வந்தன் தாராளமாக செலவு செய்கிறான், நம்மகிட்ட காசு பணம் இல்லை, ஆனால் நம்முடைய உள்ளம் சொல்ல வேண்டும், அவருக்கு அல்லாஹ் கொடுத்ததை போல நமக்கும் ஹலாலான வழியில் செல்வத்தை தந்தால் அல்லாஹ் விரும்புகின்ற வழியில் தாராளமாக நானும் செலவு செய்வேன் என்று நம்முடைய உள்ளம் சொல்லி அதற்கு ஆசைப்பட்டால், அன்பானவர்களே, அந்த செல்வம் கிடைத்து நல்வழியில் செலவு செய்தால் எவ்வளவு நன்மை கிடைக்குமோ அந்த நன்மையை அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் நமக்கு தருவார். பரிசுத்தமான எண்ணங்களுக்கு எதிரி மூன்று விஷயங்கள் இருக்கிறது. அந்த மூன்றும் நம்மிடத்தில் இல்லாமல் நாம் பார்த்து கொள்வதற்கு பெரும் முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒன்று தற்பெருமை. தற்பெருமை உள்ளத்தில் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் உள்ள என்ன செய்யாது, சுத்தமாக இருக்காது. சைத்தானுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கல்வியை கொடுத்தான், உயர்ந்த பதவியை கொடுத்தான், நல்ல செல்வாக்கை கொடுத்தான். அவனுடைய உள்ளத்தில் என்ன வந்துச்சு? தற்பெருமை வந்துச்சு. அவன் வீழ்ந்தான் என்பது வரலாறு. சுத்தமான அந்த உள்ளத்தை அது கெட வைத்தது எது என்றால் தற்பெருமை. மலக்குமார்களுக்கெல்லாம் உஸ்தாதாக இருந்த அந்தஸ்தில் இருந்த சைத்தான் சபிக்கப்பட்டவனாக மாற்றம் அடைந்ததற்கு தற்பெருமை என்பது மிக முக்கியமான காரணம். தான தர்மம் செஞ்சாலும் ஹஜ்ஜு செஞ்சாலும் தொழுதாலும் இன்னும் பல இபாதத்துகள் செய்தாலும் நாம தொழுகிறோம் அவன் தொழலை, நாம தான் தொழுகிறோம் அப்படிங்கிற அந்த தற்பெருமை வந்துவிட்டால் அன்பானவர்களே நன்மை கிடைக்காது, பாவமும் இழப்பும் தான் நம்மவர்களுக்கு கிடைக்கும். அல்லாஹ் பாதுகாக்க. இரண்டாவது பேராசை. பேராசை என்பது உள்ளத்தை மாசுபடுத்தி விடும். சுத்தமான அந்த உள்ளத்தில் விஷம் தடவிய நிலைக்கு கொண்டு வந்து விட்டுவிடும். அந்த பேராசை பொருளின் மீது இருக்கலாம் அல்லது வேறு ஒன்றின் மீது இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அது நமக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும். சையதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காட்டிக் கொடுத்த சீடன் தான் எதற்காக காட்டிக் கொடுத்தேன் என்பதை அவன் வெளிப்படுத்துகின்ற போது 30 வெள்ளி காசுக்காக வேண்டி ஈசா நபியை அந்த சீடன் காட்டிக் கொடுத்தான் என்று பைபிள் சொல்கிறது. அன்பானவர்களே, அந்த காசு பணம் என்ன செய்து ஒரு இறை தூதரோடு இருக்கின்ற அந்த நெருக்கத்தை அவனை தூரமாக்கி விடுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பேராசையை ஓநாய்க்கு ஒப்பிட்டு சொல்வார்கள்.
ஒரு ஆட்டு மந்தை, ஒரு மந்தையில் பல ஆடுகள் இருக்கிறது. இரண்டு ஓநாய்கள் அந்த மந்தைக்குள் புகுந்தால் எவ்வளவு இழப்புகளை, எவ்வளவு தீமைகளை, எவ்வளவு நஷ்டத்தை ஏற்படுத்துமோ அதை விட மார்க்க விஷயங்களில் பதவிக்காக, காசு பணத்திற்காக வேண்டி ஏற்படக்கூடிய பேராசை இருக்கிறது. இந்த பேராசை ஏற்படுத்துகின்ற விளைவு ரொம்ப மோசமானது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால் அன்பானவர்களே, தற்பெருமை இன்னும் பேராசை இந்த இரண்டும் நம்மிடத்தில் வராமல் நாம எச்சரிக்கையாக இருக்கணும். மூணாவது பொறாமை. அடுத்தவர்களிடத்தில் எதை நாம் பார்க்கிறோமோ அது நமக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைப்பது பொறாமை அல்ல. அவனுக்கு கிடைக்கவே கூடாது, அவனிடத்தில் இருக்கவே கூடாது என்று நினைப்பது பொறாமை. அந்த பொறாமை நம்மிடத்தில் வராமல் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். முதல் முதலாக உலகத்தில் கொலை என்ற ஒரு நிகழ்வு நடந்தது எதனால அப்படின்னு சொன்னா பொறாமையின் காரணமாக என்று குர்ஆன் சொல்கிறது. அன்பானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு அமல்களையும் அந்த அமலை செய்யக்கூடியவனுடைய எண்ணங்களை பொறுத்துதான் அல்லாஹ் தஆலா அதற்குண்டான அந்தஸ்தை வழங்குகிறார். ஹதீஸ் கிதாபுகளில் முதல் முதலாக வரக்கூடிய ஒரு நபி மொழி அந்த எண்ணங்கள் தொடர்பாகவே வருகிறது. இன்னமல் அஅமாலு பின்னியாத், எண்ணங்களை கொண்டுதான் அமல்கள் முடிவு செய்யப்படும். தொழுகிறான், பார்ப்பதற்கு ஒரு நல்ல இபாதத், ஆனால் அது நன்மையை தருமா, அவனை நரகத்தில் தள்ளுமா என்பது அவனுடைய எண்ணங்களை பொறுத்து அமைந்திருக்கிறது. அதுபோல எந்த நல் அமல்களை நாம் எடுத்துக்கொண்டாலும் கெட்ட எண்ணங்கள் அந்த நல் அமல்களை சிதைத்துவிடும் என்பதை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களை, நாம் வாழும் காலம் அது சில காலம்தான். எவ்வளவு என்பது நம்முடைய அறிவுக்கு எட்டாது, ஆய்வு செய்தாலும் நமக்கு தெரிந்து கொள்ள முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை மறைவாக வைத்திருக்கிறான். அந்த வாழும் காலத்தில் நாம் நல்ல மனிதராக வாழ வேண்டும், நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும், நற்செயல்களை நாம் செய்திட வேண்டும், நல்ல மனிதர்களை நண்பர்களாக ஆக்கிக் கொள்ள வேண்டும், நல்லவைகளை நாம் உண்ண வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய நாம் நற்காரியங்கள் அதிகம் செய்து இறைவனுக்காக வேண்டி இறை தூதர் காட்டிய அழகான வழியில் நடப்பதற்கு நாம் ஆசைப்பட வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் நல்ல எண்ணங்களையும் நல்ல சிந்தனைகளையும் நல்ல செயல்பாடுகளையும் தருவானாக. ஆமீன்.
அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அமல்களை பற்றி சொல்கின்ற போது, குர்பானியை பற்றி சொல்கின்ற போதும் அல்லாஹ் சொல்லுவான், லா யனால் அல்லாஹ் லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாகி யனாலஹு தக்வா மின்கும் என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். இரத்தமோ மாமிசமோ அல்லாஹ்வை சென்று அடைவது கிடையாது. தக்குவா இறையச்சம்தான், அந்த தூய்மையான அந்த எண்ணம் தான் அல்லாஹ்வை சென்றடையும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறார். ஆக அன்பானவர்களே, நாம் செய்யக்கூடிய அமல்கள் உயரிய அந்தஸ்தை பெறணும் அப்படின்னு சொன்னால் நம்முடைய எண்ணங்கள் அதில் சீராக சரியாக இருக்கணும். நம்முடைய உள்ளங்களை நாம் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதில் மற்றவர்கள் பார்க்கணும், புகழணும், பேசணும், நம்மை பற்றி உயர்வாக அவர்கள் கருத வேண்டும் என்கிற எண்ணம் கலந்து விட்டால் அது மாசுபட்ட அமலாக ஆகிவிடும். தூய்மையான அமலையே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கபூல் செய்வான், ஏற்றுக்கொள்வான், அதற்கு அல்லாஹு தஆலா நன்மையை தருவான். எதிலே கலப்படம் இருக்கிறதோ அதை ஒரு பொழுதும் அல்லாஹு தஆலா அங்கீகரிக்கவே மாட்டான் என்கிற எண்ணங்களோடு நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபிமார்கள் நல்லோர்கள் எப்படி இறைவனுக்காக வேண்டி எல்லா சொல்லையும் சொன்னார்களோ, எல்லா செயல்பாடுகளையும் செய்தார்களோ, அப்படிப்பட்ட சொல்லையும் செயலையும் செய்யக்கூடிய நன்மக்களாக என்னையும் உங்களையும் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் நம் சந்ததிகள் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.